நேத்திக்கு வந்து சௌந்தர்யாவோட மனசுல ஒரு பெரிய குழப்பம் இருந்தது டுவர்ட்ஸ் ஜாக்லின். ஆனால் அது என்னன்னு வெளியில யார்கிட்டயுமே அவங்க ஒழுங்கா சொல்லல. அதை வந்து ஒரே ஒருத்தங்க கிட்ட தான் சொல்றாங்க. அவங்க யாருன்னா சிவா. இவர்கிட்ட ஏன் சொல்றாங்கிறத விட இவர்கிட்ட சொல்லும் போது கூட அந்த ரீசனை சொல்லலை. ஏன்னா யாரையுமே ட்ரஸ்ட் பண்ணல சௌந்தர்யா. Because அவர் ரொம்ப வந்து she has a very close relationship with Jacqueline. அந்த ஜாக்லினோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்கிற அவர் கேங்லேயே ஒருத்தர்கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்கல்ல, அது வச்சிருந்தோம். அவளுக்குன்னு ஒரு கேங்கை செட் பண்ணிக்கிட்டா. அது கேங் இல்லைன்னா சொல்ல முடியாது, நிச்சயமா மோஸ்ட் ட்ரஸ்டட் பீப்புள்னு செட் பண்ணிக்கிட்டா சௌந்தர்யா. அதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா Rayan, Jeffrey, Jacqueline. ஸோ இந்த ஜெஃப்ரியை விட்டுருங்க, சில இடங்கள்ல வந்து அகேன்ஸ்டாகவும் பேசுறான். அதாவது இந்த மாவா கேங்னு சொல்றாங்கல்ல, இந்த அருண் தீபக் கேங் கிட்டயும் போய் பேசிக்கிறான். அதே நேரத்தில் ஜாக்லின் கிட்டயும் பேசிக்கிறான். ஸோ விசுவாசம் காட்டானான்னு சொ பார்த்தானா சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் மாவா கேங்ல போய் ஜெஃப்ரி என்னெல்லாம் வந்து தன்னை பத்தி பேசுறாரு, தன்னை பத்தி கேடித்தனமா பேசுறாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு தெரியாத விஷயத்தை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. So blindly she's keeping trust on Jeffrey. Jeffrey சில இடங்கள்ல வந்து டபுள் கேம் ஆடுற மாதிரி இருக்கு. நம்ம வந்து டபுள் கேம் ஆடுறது வந்து முத்துன்னு சொல்றோம்ல, இங்கேயும் பேசுவார் அங்கேயும் பேசுவார். ஆனா வந்து ஜெஃப்ரி வந்து இதை வந்து ரொம்ப குவைட்டா முத்துவே வந்து பைத்தியக்காரத்தனமா ஓப்பனா செய்யற மாதிரி இருக்கு. ஆனா ஜெஃப்ரி ரொம்ப சட்டிலா அந்த டபுள் கேம் விளையாடுற மாதிரி இருக்கு. சரி, இதை தவிர அந்த கேங்ல இருக்கிற ராயன் கிட்டையும் அவங்களுக்கு இந்த ஜாக்லின் மேல வந்த இந்த விஷயத்தை வந்து சொல்ல முடியல. ஏன்னா ரயனும் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருந்தனால. So she goes up to Shiva and opens up. ஆனா ஃபுல்லா ஓப்பன் அப் ஆகல. அதாவது நான் முட்டாள் ஆயிட்டேன் நான் முட்டாள் ஆயிட்டேன்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு தூக்கம் கூட வரலன்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணம் உங்களை முட்டாள் ஆக்குனது வந்து ஜாக்லினோன்னு இவங்களுக்கு வந்த சந்தேகம் தான். இது எப்படின்னு சொல்லட்டுமா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் நடந்தது இல்ல, அதனால தான் மெயினா. ரெண்டாவது ரவுண்டும் கிட்டத்தட்ட அதுக்கும் இதுக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீங்க யோசிச்சு பாருங்களேன். சௌந்தர்யாவோட பொம்மை தர்ஷிகா கிட்ட இருந்தது, ரஞ்சித் சார் கிட்ட இருந்தது ராணவோட பொம்மை, ஜாக்லின் கிட்ட இருந்தது.
தர்ஷிகாவோட பொம்மை.
ஒருவேளை ஜாக்லினுக்கு சௌந்தர்யாவை சேவ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, ஏன்னா சௌந்தர்யாவோட குடுமி தர்ஷிகா கிட்ட இருக்கு, தர்ஷிகாவோட குடுமி ஜாக்லின் கிட்ட இருக்கு. அப்போ நிச்சயமா டீல் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரஞ்சித் வந்து டிசைட் பண்ணிட்டார், என் கிட்ட இருக்கிற பொம்மையை நான் உள்ள வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ராணுவ பொம்மையை வச்சா என்ன வைக்கலனா என்ன? ஜாக்லினுக்கு அவங்க என்ன பண்ணிருக்கலாம், நீ வந்து சௌந்தர்யா அதை வச்சுட்டேன்னா நான் வந்து உன்னோட வச்சிடறேன்னு ப்ளே பண்ணிருக்கலாம். If she really wanted Soundarya to be a part that game. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு, சௌந்தர்யாவுடைய பொம்மை தர்ஷிகா கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சும் அந்த டீல் பேசாம, டீல் பேச தெரியலன்னு எல்லாம் சொல்ல முடியாது ஜாக்லினை. ஏன்னா தன்னுடைய பொம்மையை உள்ள வைக்கிறதுக்காக ரொம்ப க்ளோஸா இருக்காத மஞ்சரியோட தீபக்கு நீ வச்சிரு, நீ வைக்காத, நான் உந்த வச்சிரேன் ஜாக்லின்னு சொல்லி கிளீனா டீல் பேசி விளையாடுறாங்க ஜாக்லின் மஞ்சரியோடலாம். அப்போ தன் ஃப்ரெண்டுக்காக ஏன் இந்த டீல் பேச வரலன்னு எனக்கு சத்தியமா யோசிக்க யோசிக்க எனக்கே தூக்கம் வரல. ஏன்னா இவங்களுக்கு உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தானா இது பண்ணிருப்பாங்கன்னு தோணுச்சு. ஆனா அதே நேரத்துல வந்து இன்னொரு சந்தேகம் எனக்கு வந்த சந்தேகம்னா நிச்சயமா சௌந்தர்யாக்கே வந்திருக்கும். இவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா, இந்த டீலை பேசுறதை விட்டுட்டு சௌந்தர்யாவோட பொம்மையை கொண்டு ரஞ்சித் கிட்ட ஏன் கொடுத்தாங்க ஜாக்லின்? ஏன்னா ரஞ்சித் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு, என் கிட்ட உள்ள பொம்மையை நான் வைக்க போறது இல்லைங்க. அப்போ சௌந்தர்யாவோட பொம்மையை சேஃபா வைக்கணும், சௌந்தர்யா கேம்குள்ள ஆட்டையில இருக்கணும்னு நினைச்சா அதை ரஞ்சித் கிட்ட கொண்டு போய் ஜாக்லின் கொடுத்துருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு சௌந்தர்யா உள்ள போகணுங்கிற ஃபீலிங்கை விட தர்ஷிகா கேம்ல இருந்து வெளியில போகணுங்கிற ஃபீலிங் ஜாஸ்தியா இருந்ததுன்னு எனக்கு நல்லாவே தோணுது. ஏன்னா தர்ஷிகா வெளியில போகணும்னா தர்ஷிகாவோட பொம்மையை பிளாக் பண்ணணும். அதுக்கு தான் அதை வச்சுட்டு இருந்தானா தான் தான் அதுக்கு ரீசன் ஆயிடுவாங்க. ஏன்னா சௌந்தர்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் விசுவாசம் காட்டாம போயிட்டாங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க கையில இருந்த தர்ஷிகா பொம்மையை கொண்டு ரஞ்சித் சார் கிட்ட கொடுத்துறாங்க, ராணோட பொம்மையை கொண்டு உள்ள வச்சுறாங்க. ராணோட பொம்மை உள்ள போயிருது. அப்போ ராணவே உள்ள போயிட்டான், நான் வந்து கேம்க்கு உள்ள போல, அந்த பொம்மையை கொண்டு வச்சுட்டு டீல் பேச வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு யோசனை வந்திருக்காதா சௌந்தர்யாக்கு? இப்ப நீங்களே சொல்லுங்க, ஜாக்லின் பண்ணது கரெக்டா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல? ஜாக்லின் ஏன் தர்ஷிகாவோட டீல் பேசல?
அவ்வளோ கோவமா தர்ஷிகா கேம்ல சேர்ந்துக்க கூடாதுன்ட்டு. ஸோ இதில் ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் வின் பண்ணணும்னு தான் தோணுது. இதை ஏன் பேசுறேன்னா எல்லாரும் தான் வின் பண்ணணும்னு தான் தோணும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். இந்த விதத்தில் நான் வின் பண்ண விருப்பப்படலை, ஒருத்தவங்க முதுகுல குத்தி நான் வின் பண்ண விருப்பப்படலைன்னு ரெஜிஸ்டர் பண்றவங்க ஜாக்லின். அப்போ ஏன் இப்படி பண்ணாங்கன்னு நம்மளுக்கு கேள்வி வரும்போது அந்த பொண்ணுக்கும் கேள்வி வந்து இந்த கேள்வியை கூட சொல்லணும்னா சொல்லியிருக்கலாம் சிவாட்ட. ஆனா சிவா என்ன மாதிரி ஆளுன்னு இப்போ நம்மளுக்கே தெரியல. இப்படி போறாரு, அப்படி போறாரு, இப்படி பேசுறாரு, அப்படி பேசுறாரு. தன்னோட ஃப்ரெண்டையும் விட்டு கொடுக்கறதுக்கு அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்ல. இந்த இடத்துல தான் உங்களுக்கு அழுக வந்துருது. அதனால தான் சொல்றா, நான் வந்து ஜாக்லின் ரொம்ப நேரம் நின்னா நைட்ல, நான் கேம்ல கூட இல்ல, இருந்தாலும் ஜாக்லின் வந்து நின்னேன். ஆனா ஜாக்லின் எனக்காக நிக்கல அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. ரெண்டாவது ரவுண்ட்லயும் ஜாக்லின் வந்து டெஸ்பரேட்டா போய் சௌந்தர்யா பொம்மை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வைக்கல, ரயனோட தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ல வின் பண்ணணும்னா தனக்கு இருக்கிற ஒரே ஒரு ரெண்டுன்னு சொல்லலாம், ரெண்டு டிஃபென்ஸ் மெக்கானிசம் Jeffrey, Rayan. Soundarya வந்து ஒரு வீக் பிளேயர்னு அவங்க மைண்ட்ல ஏதோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவ வேண்டான்னு எலிமினேட் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் தோணுச்சா? கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க உங்களோட வியூ பாயிண்ட்டை. இந்த பர்டிகுலர் விரசல்னால இந்த கோவா கேங்கு அப்படி கொஞ்சம் ஷேக் ஆயிருக்கு. ஒருவேளை இதுக்கு இது காரணம் இல்லை, வேற ஒரு காரணம்னு உங்களுக்கு தோணாலோ இல்லாட்டி என்னோட கருத்துக்கும் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலோ I am free to listen to your thoughts. கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட வியூஸ் பாயிண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்க. சௌமி மாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கீழே சப்ஸ்கிரைப் எழுதிருக்க பட்டன் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Stay tuned to Sowmi Mommy for more updates. Till I meet you in the next video. It's bye from Sowmi Mommy guys. Bye.